முட்டாளும் ஒரு நாள் புத்திசாலி ஆவான். ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஒருவன் இருந்தான். ராமு மிகவும் நிதானமானவனாக இருந்தாலும் எல்லோரும் அவனை முட்டாளாகவே நினைத்தார்கள். அவனின் ஒவ்வொரு செயலும் நகைச்சுவையாய் மாறி கிராமத்தினர் அவனை ஏளனமாக பேசினர். ஆனால் ராமு இதைப் பற்றி கவலைப்படாமல் தன் வாழ்க்கையை அமைதியாக நடத்திக் கொண்டிருந்தான். ஒருநாள் அந்த கிராமத்தில் ராஜாவின் ஒரு முக்கியமான திருவிழா நடந்தது. அந்த விழாவிற்கான ஏற்பாடுகளைச் செய்ய ராஜா தனது ஒரு முக்கியமான வைரக் கழுத்துமணியை தூதரிடம் அனுப்பினான். அங்கு சென்று நகையை பாதுகாப்பாக வழங்க வேண்டும் என்பது தூதரின் பொறுப்பு. ஆனால் விழாவிற்கு சென்ற வழியில் தூதர் தண்ணீரை குடிக்க பூந்தொட்டிக்குச் சென்றபோது வைரக் கழுத்துமணி தண்ணீரில் விழுந்து தொலைந்து விடுகிறது. தூதர் பதற்றமாக தண்ணீரை கவனித்துப் பார்த்தான். ஆனால் கழுத்துமணி காணவில்லை. இதை கிராமத்திலிருந்த அனைவரும் அறிந்தனர். தேடும் பணியில் ராமுவும் கலந்து கொண்டான். ராமுவை பார்த்த மக்கள், இந்த முட்டாள் என்ன செய்யப் போகிறான் என்று கேலி செய்தனர். ஆனால் ராமு மற்றவர்கள் பார்த்த கோணத்தில் பார்க்கவில்லை. அவன் தண்ணீரின் ஆழத்தையும் விளிம்பையும் கவனித்துப் பார்த்தான். பின்னர் அவன் கூறினான், கழுத்துமணி தண்ணீருக்குள் இருக்கிறது, ஆனால் அதை நேரடியாக எடுத்தால் அது மேலும் ஆழமாகச் சென்று மறைந்துவிடும். அதற்கு பதிலாக நாம் தண்ணீரை சுருக்கமாக வெளியேற்ற வேண்டும். மற்றவர்களுக்கு ராமுவின் யோசனை சாதாரணமாக தோன்றியது. ஆனால் யாரும் அதனை சோதிக்கவில்லை. பிறகு ராமு தனது யோசனையை நடைமுறைப்படுத்த துவங்கினான். அவன் ஒரு சிறிய பாயுடன் தண்ணீரை கரைபுறமாக வெளியேற்றத் தொடங்கினான். சில நேரத்திற்குப் பிறகு தண்ணீர் குறைந்தபோது வைரக் கழுத்துமணி அங்கே கண்ணுக்கு தெளிவாகத் தெரிந்தது. அதைப் பார்த்ததும் மக்கள் ஆச்சரியமடைந்து ராமுவை புத்திசாலியாக பாராட்டினர். இதையறிந்த ராஜாவும் ராமுவின் புத்திசாலித்தனத்திற்கு மகிழ்ச்சியடைந்து அவனை தனது அரண்மனைக்குச் சென்று பரிசளிக்க அழைத்தார். இந்தக் கதையின் மூலம் ஒரு நபரை அவரது வெளிப்படையான செயலைக் கொண்டு முட்டாளாக கருதாதீர்கள் என்பதையும், சரியான நேரத்தில் உதவ விரும்பினால் யாரும் புத்திசாலி ஆகலாம் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். திறமைகள் ஒவ்வொருவரிடமும் உள்ளன. சரியான வாய்ப்பு கிடைத்தால் எல்லோரும் தங்கள் திறமையை நிரூபிக்க முடியும்.